பஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் படி யூனிட் டூ புவியியல், அதாவது ஜியாகிரபிலேருந்து நூத்தி ஐம்பது மிக முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போறோம். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். திபெத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி எது? விடை பிரம்மபுத்ரா. குறிப்பு: திபெத்தில் யர்லுங் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி பிரம்மபுத்ரா ஆகும். இது திபெத்தில் உருவாகி பின் இந்தியாவில் பிரம்மபுத்ரா என்று அழைக்கப்படுகிறது. பின் வருவனவற்றுள் எந்த மண்ணில் உயிர் சத்து மிக அதிகம் உள்ளது? விடை காட்டு மற்றும் மலை மண், அதாவது forest and mountain soil. Arasur மலை அமைந்துள்ள பிரதேசமானது எது? கிழக்கு குஜராத். நிலையான வகை வேளாண்மை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இடைவிடாத விவசாயம், அதாவது செடன்டரி ஃபார்மிங். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியானதை பொறுத்துக. மலைகளும் இடங்களும் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி, அதாவது மூன்று மற்றும் நான்கு. சரியா பொருந்தி உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது மகாதியோ மலை மத்திய இந்தியா, நான்காவது மிகிர் மலை வடகிழக்கு இந்தியா. காதர் வகை மண் எங்கே காணப்படுகிறது? வெள்ள சமவெளி, ஃபிளட் பிளைன். அதாவது காதர் வகை மண் பாத்தீங்கன்னா வெள்ள சமவெளி. குறிப்பு பாருங்க, காதர் வகை மண் புதிய வண்டல் மண் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆறுகளின் வெள்ள சமவெளிகளில், படுகைகளில் மற்றும் தாழ் நிலங்களில் காணப்படுகிறது. மனிதனின் தடயங்கள் முதன் முதலில் இந்தியாவில் எங்கு கண்டெடுக்கப்பட்டன? விடை டெக்கான், அதாவது தக்காணம். இந்திய விமான நிலைய ஆணையம் சமுதாய ஆகாய விமான பயிற்சி கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? விடை அலகாபாத். இந்திய விமான நிலைய ஆணையம் சமுதாய ஆகாய விமான பயிற்சி கல்லூரி அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜில் அமைந்துள்ளது. இந்தியாவின் மேற்கு பகுதியில் வீசும் வெப்பக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை லூ. இது கோடை மாதங்களில் வடமேற்கு இந்தியாவில் வீசும் ஒரு சூடான வறண்ட காற்றாகும். மக்கட்தொகையில் இனக்கூறுகள் என்ற நூலினை எழுதியவர் யார்? விடை பிரஜசங்கர் குகா. அதாவது மக்கட்தொகையில் இனக்கூறுகள் அப்படிங்கிற நூலை எழுதியவர் பிரஜசங்கர குகா. இந்திய சைனா மற்றும் பூட்டானின் முச்சந்திப்பான தோக்லாமின் நிலைத்தோற்றம் என்ன? விடை பிளேட்டோ, அதாவது பீடபூமி. இந்தியாவில் கோட்மல்ஸ் பழங்குடியினர் எங்கே வாழ்கிறார்கள்? விடை ஒரிசா.
எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தினை உருவாக்கியது? எந்த இனக்கூட்டம் சிந்துவெளி நாகரிகத்தினை உருவாக்கியது? ஆரியர் அல்லாதார், நான் ஆரியன்ஸ். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமயமலை தொடர்பான கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியான தேர்வை செய்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஹிமாத்ரி தொடரானது நந்தாதேவி, கமேட் மற்றும் திரிஷீல் போன்ற பல பனிமூடிய சிகரங்களை கொண்டுள்ளது. இரண்டாவது, ஹிமாத்ரி தொடரானது பனியின் உறைவிடம் என்று அழைக்கப்படுகிறது. விடை இது இரண்டுமே சரி. பின்வருவனவற்றுள் இந்தியாவில் குறைந்த அளவு மழைப்பொழிவினை பெறும் பிரதேசம் எது? விடை மேற்கு ராஜஸ்தான். ஐநா சபையின் ஆசியா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? சஷ்மிதா லேங்கா. ஐநா சபையின் ஆசியா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விருது பெற்றவங்க சஷ்மிதா லேங்கா. எதற்காகன்னு பாத்தீங்கன்னா பாலின தலைமைத்துவம் மற்றும் தாக்கம் பிரிவின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்த விருதை பெற்றார். தீபகற்ப இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது? விடை நர்மதா. இது மத்திய பிரதேசத்தில் உருவாகி குஜராத் வழியாக அரபிக்கடலில் கலக்கிறது. பின் வருவனவற்றை பொறுத்துக. ஸோ மேட்ச் the following பாருங்க. Tropical evergreen, tropical rain forest, tropical deciduous, monsoon forest, semi desert, thorny bushes, mangrove, tidal forest. So விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம் எது? அருணாச்சல் பிரதேசம். பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம் அருணாச்சல் பிரதேசம். இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் தீர்க்க ரேகையானது எது? விடை ஆப்ஷன் டி எண்பத்தி இரண்டு டிகிரி முப்பது வினாடி கிழக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டின் புளுமென்பெக்கின் ஐந்து வகையான உலக மனித இன வகைப்பாடு இதன் அடிப்படையிலானது. விடை சரும நிறம். அதாவது இந்த வகைப்பாட்டில் உள்ள ஐந்து இனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா Caucasian, Mongolian, Malay, Ethiopian, American. Zoram பெரிய உணவு பூங்கா அமைந்துள்ள இடம் எது? மிசோரம். ஜோரம் மெகா உணவு பூங்கா மிசோரம் மாநிலத்தில் கோலாசிப் மாவட்டத்தில் காம்ராங் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் எந்த பகுதியில் அல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? விடை கிழக்கு இமயமலை. பின் வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல?
விடை ஆப்ஷன் சி காடுகளின் பரப்பளவை குறைத்தல், அதாவது டிக்ரீசிங் ஃபாரஸ்ட் கவர். பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? விடை இரண்டாயிரத்தி ஐந்து. பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. இரண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலில் தமிழ்நாட்டின் இருப்பு பாதையின் அளவு டேஷ் கிலோமீட்டராக இருந்தது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூன்று லட்சத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர். வருவனவற்றுள் தவறான கூற்று எது? நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. எதுன்னு பாத்தீங்கன்னா சிரபுஞ்சி இந்தியாவிலேயே ஈரமான பகுதியாகும்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. கங்கை நதியை சுத்தம் செய்வதற்காக கீழ்கண்ட திட்டங்களில் எது மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது? விடை நமாமி கங்கே. கங்கை நதியை சுத்தம் செய்வதற்காக நமாமி கங்கை என்ற ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவில் அதன் பித்தளை பொருட்களின் வரம்பிற்கு உலக புகழ்பெற்ற இடத்தின் பெயரை குறிப்பிடவும். விடை மொரதாபாத். விடை மொரதாபாத். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் பழங்குடி மக்கள் மட்டும் டேஷ் சதவீதம் உள்ளனர். விடை எட்டு புள்ளி ஆறு சதவீதம் உள்ளனர். இந்தியாவில் அதிக மற்றும் குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசங்கள் யாவை? விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி, அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகள். ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? விடை தென்மேற்கு ரயில்வே மண்டலம், southern western railway. Cherry blossoms என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம் எது? விடை கர்நாடகா. பின் வருவனவற்றுள் எது இந்தியாவின் முதலாவது ஆறு வழி அதிவேக விரைவு பாதையாகும்? விடை ஆப்ஷன் சி மும்பை பூனே விரைவு பாதை. பின்வரும் கூற்றுகளில் எவை மனித இனங்களை பற்றிய சரியான கூற்றுகள்? மூன்று பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை ஒன்று மற்றும் மூன்று சரியான கூற்றுகள். அது என்னன்னா, இனங்கள் என்பது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ நிரந்தர தனித்துவமான பண்புகளை கொண்ட ஒரு குழுவாகும். மூன்றாவது, தோலின் நிறம், உயரம், தலையின் வடிவம், முகம், மூக்கு, கண், முடி வகை மற்றும் இரத்த வகை ஆகியவற்றின் அடிப்படையில் இனங்கள் அடையாளம் காணப்பட்டு வகைப்படுத்தப்படுகின்றன. சோ விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. இமயமலை பகுதிகளில் கனிம வளங்கள் ஏன் குறைவாக உள்ளன? விடை ஆப்ஷன் ஏ பாறை அடுக்குகளின் இடப்பெயர்ச்சி பாறைகளின் அமைப்பை சீர்குலைத்து அதை சிக்கலாக்கி உள்ளது.
அஸ்தாமுடி என்ற முக்கிய காயல் டேஷ் கடற்கரையில் காணப்படுகின்றது. விடை மலபார் கடற்கரை. சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யவும். விடை பாருங்க, இரண்டு மற்றும் மூன்று சரியானவை. அதாவது துர்காவதி கோண்ட்வானா, ராணா உதய் சிங் மேவார். சோ விடை ஆப்ஷன் பி. டேஷ் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலமாகும். விடை மத்திய பிரதேஷ். குறிப்பு, நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று அது அதிகாரப்பூர்வமாக நிறுவப்பட்டது. பரப்பளவில் பெரிய மாநிலமாக ராஜஸ்தான் உள்ளது. அதைத் தொடர்ந்து மத்திய பிரதேசம் உள்ளது. மேலும் மகாராஷ்டிரா மூன்றாவது இடத்தில் உள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆறுகளில் தென் இந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது எது? காவேரி. குறிப்பு, காவேரி ஆறு கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்கள் வழியாக பாய்வதால் இதற்கு தென் இந்தியாவின் கங்கை என்று பெயர் வழங்கப்படுகிறது. பின் வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் யார்? விடை ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. அதாவது குறும்பர், பணியர், தோடர். Option C. தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? விடை ஆப்ஷன் சி வடகிழக்கு வறண்ட காற்றுகள், நார்த் ஈஸ்ட் ட்ரை விண்ட்ஸ். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ளது? விடை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். ஓசோன் அடுக்கு முக்கியமாக பூமியின் மேற்பரப்பில் இருந்து பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் குவிந்துள்ளது. அதன் பெயர் என்ன? ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஸ்ட்ரேட்டோஸ்பியர். இந்திய விமான நிலையங்களின் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? இந்திய விமான நிலையங்களின் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. இந்தியாவின் பழமையான குடிமக்கள் என்று கருதப்படுகிறவர்கள் யார்? நீக்ரோக்கள். இந்தியாவின் பழமையான குடிமக்கள் என்று கருதப்படுகிறவர்கள் நீக்ரோக்கள். உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்னாம் நாள் என்பது எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. கீழ்கண்ட ஆறுகளை அவற்றின் துணை ஆறுகளுடன் பொருத்தவும். விடை பாருங்க, சிந்து நதி, இந்திராவதி, கங்கை நதி, சுபன்ஸ்ரீ, பிரம்மபுத்திரா நதி, கோமதி, கோதாவரி நதி, சீனா. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் சி.
சீரழிவுடையது, பயனற்றது மற்றும் லாபமற்றதுமான காடுகள் எந்த கிளாசிபிகேஷன் கீழே வருதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தப்படாதது, அதாவது அன்கிளாசிஃபைட். இந்தியாவில் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? விடை New Delhi. National Institute of Disaster Management in India is located at New Delhi. Content ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.